வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Enga Ooru Thamizh channel. இன்று நாம் ஒரு அதீதமான பயணத்துக்குள் செல்லப் போகிறோம். உலகம் தோன்றுவதற்கும் முன்பே இருந்த சிவபெருமான், அவர் தோற்றமும் வரலாறும் மர்மங்களும் பற்றி. இது சாதாரண கதை இல்ல நண்பர்களே. இந்த வீடியோ முழுக்க கவனமா பாருங்க. இறைவன் மகிமையை உணர்ந்து கம்பீரமா பயணிக்கலாம். தயார்தானே? சிவபெருமானின் தோற்றம், புராணக் குறிப்புகள் என் வரலாறு. சிவன் யார்? சிவன் என்பவர் ஹிந்து தெய்வங்களில் த்ரிமூர்த்தி, மூன்று முக்கிய கடவுள்கள் என்பதிலே ஒரு பாகம். அவர் அழிக்கும் சக்தியாக கருதப்படுகிறார். Creation Brahma, protection Vishnu, destruction Sivan. எப்போது தோன்றினார்? சிவன் ஒரு பரம்பொருள். அவர் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன். பழங்கால புராணங்கள் சொல்வதுபடி உலகம் தோன்றும் முன்பே அவர் இருந்தார். அவரை அடியோகி என்றும் அடிதேவன் என்றும் அழைக்கின்றனர். திருமுறைகள் மற்றும் புராணங்களில் சிவன் பற்றிய குறிப்புகள். திருமுறை: சைவ நாயன்மார்கள் பாடிய தேவாரம், திருவாசகம் போன்ற திருப்பாடல்கள் சிவனை மிகுந்த பக்தியுடன் வர்ணிக்கின்றன. புராணங்கள்: சிவபுராணம், லிங்க புராணம் மற்றும் ஸ்கந்த புராணங்களில் சிவபெருமானின் வரலாறுகள், அவதாரங்கள், தாண்டவம், கல்யாணம் போன்ற பல கதைகள் உள்ளன. நான் சிவன் ஷஷ் அழிக்கும் சக்தி. சிவன் அழிக்கிறார், ஆனால் பயமுறுத்துவதற்கல்ல, புது சுழற்சி துவங்கத்தான். அழிவே ஒரு புதிய பிறப்புக்கு வழிகாட்டும். அதுதான் சிவத்தின் தத்துவம். சிவபெருமானின் முக்கிய கதைகள். நடராஜர் உருவம் என் தாண்டவம். சிதம்பரம் திருவாடானை. இங்கதான் உலகப்பெரிய ரகசியம் நடக்குது. சிவபெருமான் தன் ஆனந்த தாண்டவத்தை வெளிப்படுத்தும் இடம். நடனம் ஆனந்தத்தின் வடிவம், அழிவும் உருவாக்கமும் அதில் அடங்கியிருக்கு. அந்த நடனத்தில் உலகம் உருவாகுது, தாங்குது, மறையுது. அர்த்தநாரீசுவரன் உருவம். ஒரே உடம்பில் பாதி சிவன், பாதி பார்வதி. இது ஆன்மா மற்றும் சக்தியின் ஒன்றிணைவு. இந்த உருவம் என்ன சொல்லுது தெரியுமா? ஆண் பெண் சமத்துவம், சக்தி இல்லாம சிவன் கூட அல்ல. இது வாழ்வின் முழுமைய சொல்ற ஒரு தத்துவ உருவம். திருவண்ணாமலை மற்றும் அண்ணாமலையார் தீபம். பெரிய ஒளி, பெரிய மலை, ஆனந்த காட்சி. திருவண்ணாமலையில ஒரு நாள் சிவன் பிரம்மா அண்ட் விஷ்ணுவுக்கு தன்னுடைய மகிமையை காட்ட ஒரு பெரும் ஜோதியாய் மலை வடிவத்தில தோன்றினார். அந்த ஜோதி அண்டங்களை தாண்டியது. சாம்பாசிவர் திருவிழாக்கள். தமிழில் சாம்பாசிவர் திருவிழா என்பது ஒரு மாபெரும் ஆன்மீக கொண்டாட்டம். சிவன் மற்றும் பவானியின் புணர்ச்சி, தாடகை மஞ்சள் நீர், இசை, ஒளி, வண்ணம், ஊர்க்களம் மாதிரி உணர்வுகளும் அர்த்தங்களும். சிவலிங்கம் எதை குறிக்கிறது? சிவலிங்கம் என்பது ஒரு கல்லோ ஒரு சிலையோ மட்டுமில்ல, அது மூலதத்துவத்தை குறிக்கிறது. ஆரம்பமில்லாத, முடிவும் இல்லாத ஒளி வடிவமான பரம்பொருள். இது சிவான் சக்தி ஆகிய இரண்டையும் ஒன்றாக காட்டும் உருவம். சில உடம்பு இல்லாமலேயே ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய ஒரே வடிவம் சிவலிங்கம்.
பாஷ்மம், சண்டனம், கங்கை இவையெல்லாம் என்ன சொல்லுது? பாஷ்மம் விபூதி. சிவன் உடலில் பூசும் பாஷ்மம் வாழ்க்கையின் நிலையாமையை நினைவூட்டுகிறது. அழிவு என்பது அழகு. இந்த தத்துவத்தை பாஷ்மம் எடுத்துக்காட்டுகிறது. சண்டனம் சாண்டல். சண்டனம் சிவத்தின் குளிர்ச்சியான சுபாவத்தை காட்டுகிறது. தணிவும் அமைதியும் ஆன்மீகத்தின் அடையாளம். கங்கை தலையில். கங்கை தேவியை சிவபெருமான் தன் சடையிலே ஏற்று உலகம் முழுவதும் புனிதம் பரவச் செய்தார். இது தன்னலமற்ற அர்ப்பணிப்பு என்பதற்கான அழகான எடுத்துக்காட்டு. சப்தஸ்தலங்கள். தமிழ்நாட்டில் சிவபெருமான் உறைவான 7 சிறப்பு தலங்கள் உள்ளன. இவை சப்தபீதாங்க ஸ்தலங்கள் என அழைக்கப்படுகின்றன. அவை என்ன? திருவண்ணாமலை அண்ணாமலையார் அக்னிஸ்தலம், திருவிடைமருதூர் மகாலிங்கம், திருப்பராய்துறை பிராகதீஸ்வரர், திருவாவடுதுறை மாசிலாமணீஸ்வரர், சோழமதேவி சிவபுரீஸ்வரர், திருநாளாறு தர்பாரண்யேஸ்வரர், திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர். இந்த தலங்கள் ஒவ்வொன்றும் சிவபெருமானின் பல்வேறு அம்சங்களை எடுத்துக்காட்டுகின்றன. தமிழில் சிவ வழிபாடு. தமிழில் சிவ வழிபாடு எப்படி பரவியது? தமிழர்களின் ஆன்மீக வரலாற்றில் சிவபெருமானுக்கு ஒரு தனி இடம் இருக்கு. பண்டைய சங்க காலத்திலிருந்தே காப்பியங்களிலும் மன்னர்களின் வாழ்விலும் மக்கள் வழிபாட்டிலும் சிவனின் தாக்கம் தெளிவா தெரியும். சைவ சமயம் தமிழரின் அடையாளமானது. சைவ சித்தாந்தம் ஒரு தத்துவமா பரவியது. ஆனாலும் அந்த தத்துவத்தை உயிரோட கொண்டு வந்தது நம்ம நாயன்மார்கள். நாயன்மார்கள் சிவபக்தியின் முன்னோடிகள். நாயன்மார்கள் 63 பேரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாழ்க்கை பாணியிலிருந்தும் ஒரே பக்தியில் ஒன்றானவர்கள். அவர்கள் பாடிய தேவாரங்கள் இன்று கூட கோவில்களில் ஒலிக்கின்றன. திருஞான சம்பந்தர் சிறு வயதிலே பால் ஊற்றிய சிவன் பக்தன். திருநாவுக்கரசர் நம்மாழ்வாரைப் போல் வாழ்க்கையை மாற்றிய திருப்பாடல் வீரன். சுந்தரர் சிவனுடன் நேரடியாக உரையாடிய பக்தி கவிஞர். இவர்கள் மூவரும் சேர்ந்து மூத்த மூவர் என அழைக்கப்படுகிறார்கள். இவர்களின் பாடல்களே தேவாரம். திருவாசகம் உச்சமான பக்தி மொழி. திருவாசகம் சொன்னாலும் தவிர்க்க முடியாது. அதை எழுதியவர் மாணிக்க வாசகர். அவர் எழுதிய பாடல்கள் சிவனை ஒரு தெய்வமாக மட்டுமில்ல, ஒரு நண்பன், ஒரு ஆசான், ஒரு காதலன் போல அனுபவிக்கச் செய்தவை. திருவாசகத்துல ஒரு வரி இருக்கு. திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். அதாவது அந்த வார்த்தைகளில் உள்ள உணர்வை தொட்டாலே ஆன்மா உருகும். சிவன் அற்புதங்கள் கதைகளில் மட்டுமல்ல நண்பர்களே, நம்ம வாழ்க்கையிலும் அவை நடைபெறிடும். நம்மிடம் இருக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க எண்ணங்களை காமெண்ட்ல பகிருங்க. இதே மாதிரியான வீடியோக்கள் வரும். ஸோ நம்ம Enga Ooru Thamizh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.